இன்றைய புனிதர் ஜனவரி 4 புனித எலிசபெத் ஆன் செடன். நிறுவனர், கல்வியாளர். பிறப்பு ஆகஸ்ட் 28, 1774, நியூயார்க் நகர், நியூயார்க் பிராந்தியம், பிரிட்டிஷ் அமெரிக்கா. இறப்பு ஜனவரி 4, 1821, எமிட்ஸ்பர்க், மேரிலாண்ட், ஐக்கிய அமெரிக்க நாடுகள். முத்திப்பேறு பட்டம் மார்ச் 17, 1963, திருத்தந்தை 23ஆம் ஜான். புனிதர் பட்டம் செப்டம்பர் 4, 1975, திருத்தந்தை 6ஆம் பவுல். பாதுகாவல் கத்தோலிக்க பள்ளிகள், ஷ்ரெவபோர்ட், லூசியானா, மேரிலாண்ட் மாநிலம். எலிசபெத் ஆன் செடன் ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் பிறந்து புனிதர் பட்டம் பெற்ற முதல் கத்தோலிக்கர் ஆவார். நாட்டிலேயே முதன் முதலாக மேரிலாண்ட் மாநிலத்தில் எமிட்ஸ்பர்க் என்ற இடத்தில் பெண்களுக்கான கத்தோலிக்க பள்ளிக்கூடத்தை நிறுவினார். அங்கேயே முதல் அமெரிக்க அருட்சகோதரிகளின் சபை என்ற அருட்சகோதரிகளின் கருணை இல்லம் நிறுவினார். இவர் நியூயார்க் சமூகத்தில் பிரபலமான டாக்டர் ரிச்சர்ட் பேலி மற்றும் கேத்ரின் சால்டன் தம்பதியினருக்கு பிறந்த இரண்டாம் குழந்தை ஆவார். புதிய திருமதி ரிச்சர்ட் தமது ஆலயத்தில் சமூக சேவை நடவடிக்கையில் பங்கெடுப்பவர் ஆவார். அவர் தாம் சமூக சேவை நோக்கில் ஏழைகளுக்கு சேவை செய்ய போகும் வேளைகளில் இளம் எலிசபெத்தையும் உடன் அழைத்து செல்வார். எலிசபெத் பிரெஞ்சு மொழி அறிந்தவராக இருந்தார். அத்துடன் அவர் ஒரு சிறந்த குதிரையேற்றம் அறிந்தவராகவும் விளங்கினார். கிபி 1794ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி இவரது 19 வயதில் இவருக்கும் இறக்குமதி வர்த்தகத்தில் வெற்றிகரமாக தொழில் செய்யும் 25 வயதான வில்லியம் மேகி செடன் எனும் வாலிபருடன் திருமணம் நடந்தது. இத்தம்பதியினருக்கு 5 குழந்தைகள் பிறந்தனர். அவர்களின் திருமண வாழ்க்கையின் பெரும்பாலான காலம் வில்லியம் காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். நோய் முற்றியதால் கிபி 1803ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் மரித்து போன வில்லியம் அங்குள்ள பழைய ஆங்கில கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். அவர்களை இத்தாலியில் உள்ள வில்லியம்ஸின் வணிக பங்காளிகளின் குடும்பத்தினர் வரவேற்று அடைக்கலம் கொடுத்தனர். அவர்களுக்கு ரோமன் கத்தோலிக்கத்தையும் அறிமுகப்படுத்தினர். எலிசபெத் தமது எஞ்சிய காலத்தை முன்னணி மற்றும் புதிய சபைகளை நிறுவி வளர்ப்பதில் செலவிட்டார். தவறான புரிந்துணர்வுகளும் ஒருவருக்கொருவரிடையே உண்டான மோதல்களும் தமது இரண்டு மகள்களது மற்றும் தமக்கு பிரியமான இளம் அருட்சகோதரிகளது மரணமும் அவரை மிகவும் துன்பத்தில் ஆழ்த்தின. 46 வயதான எலிசபெத் ஆன் செடன் காச நோயால் பாதிக்கப்பட்டு கிபி 1821ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி மரணமடைந்தார். இன்று அவருடைய உடலின் மிச்சங்கள் ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் மேரிலாந்து மாநிலத்தில் உள்ள எமிட்ஸ்பர்க் எனுமிடத்தில் புனித எலிசபெத் ஆன் செடன் தேசிய திருத்தலத்தில் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது.